இது காதலா முதல் காதலா ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
அவளை அவங்க அம்மா ட்ரெஸ் மாற்ற காணும்னு தேடிட்டு இருக்கா. இங்கே ரெண்டு பேர் ஃபோட்டோ எடுத்துட்டு இருக்கீங்களா?
ஆமாம், இதே மாமா வந்தால் தான் எங்களால் கண்டுக்க மாட்டேங்கிறாளே. அவள் இல்லாதப்போ ஃபோட்டோ எடுத்தால் தானே உண்டு. அதான் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம். என்ன டார்லிங்?
ம் கெஸ்டெல்லாம் வர ஆரம்பிச்சாச்சுடா. அவளை அனுப்பிச்சு போய் ட்ரெஸ் மாற்றிட்டு வரட்டும். நீ போய் சீக்கிரம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா.
ஓகே பாட்டி. என்ன டார்லிங், போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரலாமா?
ம்
நீ இங்கே இருக்கே, உன்னை எங்கெல்லாம் தேடுறது? நிலா வா, பாட்டி திட்டிட்டு இருக்காங்க, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணணும். நீயும் என்னடா இன்னும் கிளம்பாமல் இருக்க? இதோ ஃபைவ் மினிட்ஸ் ரெடி ஆயிருவேன்க்கா. நீ இவளை கூட்டு போய் ரெடி பண்ணு, அப்புறம் அம்மா திட்ட போகிறாங்க.
ஆமாம் ஆமாம், அப்போ வந்து கத்திட்டு இருக்கா. சீக்கிரம் போய் எல்லாத்தையும் ரெடி பண்ணு போ. இவ லேட் ஆக்குவா.
இதே இன்னும் முடிக்கலையாடா மீட்டிங்கை? ஏன் இவளை கூட்டு போய் ரெடி பண்ணி தர சொல்ல போறியா?
<laughs> உங்கள் அக்கா செஞ்சாலும் செய்வா. இப்போ தான் திட்டிட்டு வந்திருக்கேன். குளிக்க போறேன்னு சொல்லிட்டு போனான். அவனும் வந்துடுவான். நீ போய் ரெடி பண்ணி விட போ.
பெத்தது மட்டும்தான் நான், நீங்கள் தான் வளர்த்துட்ருக்கீங்க. இப்போ அம்மா பேச்சு கேளுனா என்னம்மா கேட்க போகிறா? என்னை மதிக்கிறதே கிடையாது. <laughs> சரி சரி, புலம்பாத போ, போய் சீக்கிரம் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வா. மேடம் வாங்க போகலாம்.
டார்லிங். எல்லா குட்டி, பாட்டி எங்க திட்டிட்டு இருக்கா, விளையாடாத போ, மாமா வருவான். சரி நீ போய் கிளம்பு.
ம் ஓகே பாட்டி.
ம் ம் வாடா, எங்கே மற்ற ரெண்டு பொண்ணுங்களையும் காணோம்?
அவங்க ரெண்டு பேரும் மாலினி கூட இருக்காங்க பாட்டி.
என்னடா பார்க்குற? மாலினியோட ஃப்ரெண்டு. மாலினியோட ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, நம்ம ஷைலியோட ஃப்ரெண்டும் தான். Hi, I'm Indumathi.
Hello Inban.
ஓ, இவன் தாம்மா மாலினியோட அண்ணன். ஃபஸ்ட்டு அண்ணன் இவன் தான். ம் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
ஏய்
என்ன பற்றியா?
ம் ஆமாம். இல்லை
மதி.
சரி வாமா, நான் உனக்கு இன்னொரு ஆள் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறேன். ஆமாம் பாட்டி, நானும் இந்த ஃபங்க்ஷனுக்கான ஹீரோயினாக ரொம்ப நேரம் தேடிட்டு இருக்கேன், ஆளையே காணோம். ஒரு ஆளை பார்த்தாச்சு, இன்னொருத்தவங்களை காணோம். அவளா? சிவன் இங்கே தான் இருந்தா. இப்போ தான் உங்கள் அம்மா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ண போறேன்னு கூட்டிகிட்டு போனான். வா போய் பார்க்கலாம். ம்
என்ன?
இல்லை, எப்பயும் நல்லா தானே இருப்பேன், இன்னைக்கு எப்படி?
எப்படி?
இன்பா சீக்கிரம் வாடா, உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
ஏங்க எப்படி? என்ன சொல்லிட்டு போகிறாங்க? ம்
எவ்வளோ அழகா இருக்கு ரவுடி. இங்க பாரு ரவுடி, ரவுடி, ரவுடி எங்க போனா? என் கூட தானே இருந்தா. விஜி, ஆத்தாடி என்ன சவுண்டு?
உந்தன் முகம் பார்த்த பின்னே கண்ணிழந்து போந்தால் கண்ணிரண்டும் நான் இழப்பேன் இப்போதே, நான் இப்போதே.
டேய் என்னடா பண்ணுறீங்க? நான் சொன்ன வேலை முடிச்சிட்டியா? சொல்லியிருக்கேன்டா. சொல்லியிருக்கியா? கூட இருந்து தானே பார்க்க சொன்னேன். இல்லைடா.
சிவன் நம்பியா கொடுத்த? இவன் சொதப்ப போறான், அண்ணன் ரெண்டு பேர் திட்ட போறானுங்கடா உன்னை.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்கள் நல்லா தான் பார்ப்போம். இங்கேருந்து சொன்னால் போய் பார்ப்போம். என்னை துரத்திட்டு ஏதோ பண்ண பார்க்குறீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் மாட்டாமல் இருந்தால் சரிதான்.
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், நீ இடத்த காலி பண்ணு.
அதானே, என்னை துரத்தி எடுக்கிறதுலே இருங்கடா. ஆனால் பிரச்சனைன்னு வந்துட்டா என்னை மட்டும் மாட்டி விடுங்க. ஏய் போகிறோம் சாமி.
ஆத்தி, இவங்க ரெண்டு பேருமா? என்ன போட்டோ பிடிக்கிறது தானே இப்போ கேட்டது? இந்த ரவுடி வேற இப்போ நம்ம தனியாக விட்டுட்டு எங்க போனா? நம்ம இப்போ எங்கே இருக்கோம்? ரவுடி மதியெல்லாம் எங்க?
போய் பேச ட்ரை பண்ண. பார்த்துடா, கத்தி ஊர் எதுவும் கூட்டிட்டு போகிறான்.
ஒர்க் அவுட் ஆகுமா?
ஆகாதுன்னு சொன்னால் கேட்கவா போகிற? பைத்தியம் முடிச்சு போய் தெரியல, போ.
என்னடா சொல்ற?
ட்ரை பண்ண. ட்ரை பண்ணாமல் இந்த விஷயம் கிடைக்காது. ட்ரை பண்ணி பாரு. ஜாக்கிரதையாகவே மூவ் பண்ண.
பேசணுன்றியா?
என்னடா பிரச்சனை உனக்கு?
எங்கடா அவள?
ம், நீ வருவ நின்றுட்டே இருப்பா. அந்த பக்கம் தான் போயிருப்பா, போய் பாரு போ.
கமல்.
இந்த விளையாட்டுக்கு நான் வரல. என்ன இப்படி மாறிட்டான்?
அப்புறம் என்ன ரெண்டு பேரும் பிளாக்ல இருக்கீங்க?
ஹே, நானாலும் பார்ட்டின்னு பிளாக் போட்டிருக்கேன். இங்கே வந்ததுலேருந்து மேடம் ஒரே பிளாக்ல தான் சுற்றுறாங்க, என்னன்னு கேளு. ஓ அப்படியா? என்ன மாற்றம்? உங்களுக்கு புரியுது, புரிய வேண்டிய ஆளுக்கு புரியலையே. எது? ஆ அதுவா, எனக்கு பிளாக் கலர் பிடிக்கும், அதனால தான். ஐயோ பொய் பொய், பிளாக் கலரே இவளுக்கு பிடிக்காது. Shut up. ஆமாம், உன் அண்ணனுங்க ரெண்டு பேரும் எங்கே காணோம்? இப்பயும் ஒர்க் ஒர்க்கு தானா? இது சரி இல்லையே, நீ அவங்கள தேடுற? ஐயோடா, அப்போல்லாம் ஒன்றும் இல்லை. நாங்கள் பார்க்குறப்பெல்லாம் நீங்களாக தான் இருக்கீங்க. அவங்கள கேட்டால் எப்போ பார்த்தாலும் வேலை வேலைன்றாங்களே, அதான் இப்போ கூடயா? இங்கே ஃபங்க்ஷன் போயிட்டுருக்கு, இப்போ கூட யாரையுமே பார்க்க முடியல, அதான் கேட்டேன்.
வருவானுங்க. நான் கூட காலைல பார்த்தேனே. ஐ ஐ மீன் கோயிலுக்கு கிளம்பும்போது பார்த்தேன்னு சொன்னேன். உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்ந்தே ஒன்று சொல்லிட்டா ஃப்ரீ அட்வைஸ். கேட்டால் கேளுங்க, கேட்கலனா போங்க. ஆனால் சொல்லணும்னு தோணுது. பட் இருந்தாலும் கொஞ்சம் விலகியே இருங்க, அவனுங்க ஒரு மாதிரி.
ஒரு மாதிரினா என்ன? இப்போ தானே வந்திருக்கீங்க, போக போக தெரிஞ்சுப்பீங்க. ஆமாம், இதே எப்படி இப்போயே உனக்கு தெரிஞ்சிருக்குமே, தெரியல? அது what Reshma, perfume பற்றி கேட்டு என்னோட ரூமில் தான் இருக்க, போய் எடுத்துக்கோ. ஐயா நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன், thank you.
Hi.
Hi. இவ்வளோ மறந்துட்டோமா? எங்கே உங்கள் பாஸை காணோம்?
நீங்கள் என்ன அடிக்கடி எங்கள் பாஸை கேட்குறீங்க? என்ன விஷயம்?
இல்லை, நீ இருக்கிற இடத்துல அவர் இருப்பார், அவர் இருக்கிற இடத்துல நீ இருப்பியே. இப்போ நீ தனியாக இருக்கியா, அதான் கேட்டேன்.
அப்படிலாம் ஒன்றும் இல்லையே.
கொழுப்பு கொழுப்பு, உடம்பு ஃபுல்லாக கொழுப்பு. அவனுக்கு இருக்க தானே இங்கே இருக்கும்.
என்னது?
சுகன்யா, ஏன் you carry on. எனக்கு ஒரு சின்ன வேலை இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். ம்.
ஏய் மாலினி, மாலினி.
என்னையா?
காட், என்ன பிரச்சனை?
இல்லை, என்னையா கூப்பிட்டீங்க?
என்னாச்சு?
மரியாதை போயிடு, இல்லைன்னா ஏதாவது சொல்லிட போகிறேன்.
ஏய்
என்னடா உன் மனசு என்ன நினச்சிட்டு இருக்க?
எதுக்கு இவ்வளோ கோவமா இருக்க? பர்த்டே எதுவுமா?
ஓ, எனக்கு பர்த்டேலாம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
இங்கே பாரு, நான் உனக்கு thanks சொல்லலாம் தான் வந்தேன்.
உன் thanks தூக்கி குப்பையில் போடு.
எதுக்கு கோவப்படுற?
நேற்று நைட்டு டுவெல் ஓ கிளாக் ஒரு ஹாப்பி பர்த்டே சொன்னேன். அதுக்கப்புறம் ஆளையே காணோம். இப்போ தான் வரேன். இவ்வளோ நேரம் எங்கடா போனேன்?
அது அது வந்து அதான் அம்மா வந்திருக்காங்கல்ல, அதான் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு.
அப்போ நீ இப்போ அம்மா கூட இருந்திருக்க வேண்டியதானே, இப்போ எதுக்கு வந்த?
அது வந்து பாஸ்.
ஓ, எங்கள் அண்ணா கூப்பிட்டானா, அதனால் வந்தியா? சரி சரி போ.
மாலினி.
என் கண்ணு முன்னாடி தயவுசெய்து போயிரு.
சரி போகிறேன். அதுக்கு முன்னாடி thank you.
எதுக்கு?
எங்கள் அம்மா இங்கே வர்றதுக்கு நீ தானே காரணம்.
என்ன?
எங்கள் அம்மா நீ தானே வர வச்ச?
இல்லையே.
எனக்கு தெரியும், இதெல்லாம் உன் வேலை தானே.
ஆமாம், பின்ன நீ தான் பர்த்டே கிஃப்ட் தர மாட்டேன், நானும் உனக்கு ட்ரீட் தரணும்ல, அதுக்கு தான் உனக்கு என்ன பிடிக்குமோ அதை பண்ணேன். அதுக்கு என்னையும் மறந்துடுவியா?
இல்லை அம்மா ரொம்ப நாளுக்கு அப்புறம்.
அதான் அம்மா தானே முக்கியம், அம்மாவே இப்போ பார்ப்போம். என்ன என்ன? ஏய் பொறுக்கி, என்னடா
இந்த ட்ரெஸ்ஸில் ரொம்ப அழகாக இருக்கேன். இதை விட காலைல ஒரு ஆஃப் சைட் போட்டிருந்தேன் கோயிலுக்கு போகும்போது, அதில் கூட க்யூட்டாக இருந்தேன். Happy birthday.
இது?
கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட ஒரு பிங்க் கலர் லெஹங்கா போட்டிருந்தீங்க, அதில் கூட க்யூட்டாக இருந்தேன்.
இதெல்லாம் நீ எப்போ பார்த்த? கமல்.
உன்னை பாட்டி காணோம்னு தேடிட்டு இருந்தாங்க, உன்னை கூப்பிட தான் வந்தேன். வா.
கமல்,
மம்மி வந்திருக்காங்கன்னு மம்மி கூட நீ ஃபுல்லாக இருந்துட்டேன். நான் இன்னும் பாஸை பார்க்கவே இல்லை, அவரை பார்த்துட்டு வந்துடுறேன். சீக்கிரம் வா. And once again thank you so much.
அப்படின்னா
Thank you.
அவ்வளோதானா?
வேற என்ன?
பர்த்டே கேர்ளுக்கு கிஃப்ட் இல்லையா?
கிஃப்ட்டு தானே கொடுத்துடலாம்.
நிஜமா?
சீக்கிரமா டைம் ஆகுது.
கமல் பொறுக்கி, உன் பொறுக்கி தந்தை என்கிட்டே காமிக்கிறியா? ராஸ்கல், பார்ட்டி முடியட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு.
இதையா டேடி, எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்கடா. சாரி டேடி, முக்கியமான மீட்டிங். ம் ம் தெரியும். போகலாமா? ம் போகலாம் டேடி. இதையா டேடி, நீங்கள் போங்க, நான் வரேன். டேய் டேடி, சீக்கிரம் வா.
உன்னை எங்கெல்லாம் தேடுறது?
யாரு, என்னையவா?
ஆமாம், எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா?
ம் நம்பிட்டேன். அதெல்லாம் சரி, என்ன சடனாக ட்ரெஸ் சேஞ்சு?
அதில் ஜூஸ் கொட்டிருச்சு.
ஓ அப்படியா? நான் கூட யாருக்கோ பிடிக்கல போல, அதான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டியோன்னு நினச்சேன்.
மதி.
ஷைலு அங்கே மாலி இருக்காளா?
இல்லை இனியா.
சரி, எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, சீக்கிரம் வாங்க.
ம்.
இவனா? இவன் எப்படிங்க?
மதி. மதி.
ஷைலு, எனக்கு அவர் ஹெல்ப் பண்ணுறீங்களா? நிலா எங்கன்னு பார்த்துட்டு வாங்க.
நீலா.
ப்ளீஸ்.
ஐயா ஷோ.
சி, உங்களுக்கு வெக்கமாவே இல்லை?
ஏய்.
அடுத்தவங்க சந்தோஷத்துக்கு எடுத்து வாழ்றீங்களா மனுஷனா? நீ இங்கே இல்லைன்னு தானே சொன்னேன்.
ஏய், இங்க உனக்கு என்ன வேலை? உன்னை யார் உள்ள விட்டது?
உன்ன மாதிரி கிரிமினல்லாம் இந்த வீட்டுக்கு வரும்போது என்ன மாதிரி பொண்ணு வரக்கூடாதா?
பார்த்து பேசு, வேற மாதிரி ஆயிரும்.
வேற மாதிரினா என்ன பண்ணுவேன்? உன் பயமுறுத்தலுக்குலாம் பயப்படுறவன் நான் இல்லை. வேற யார்கிட்டயா போய் சொல்லு.
உன் திமிரு இன்னும் அடங்கவே இல்லைல்ல.
என்ன கடையை விலைக்கு வாங்கிட்டீங்கன்னா பயந்து ஓடி மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருப்பேன்னு நினச்சியா? அதுக்கு வேற ஆளை பாரு. இதுக்கு இந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனை? அப்போ வெளியூருக்கு எங்கேயும் போகல, நீ இங்கே தான் இருக்க, அப்படிதானே?
ஆமாண்டி, இங்கே தான் இருக்கேன். என்ன பண்ண போற?
சி, வெக்கமா இல்லை இப்படி பேசுறதுக்கு? அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி அதில் சந்தோஷப்படுறீங்க, உனக்கு அசிங்கமா இல்லை?
ஏய். ஐயோ, இவங்களா பாஸ்?
நீங்களாம் யாருடா சீக்கிரம் தேவையில்லாம என்கிட்ட வந்து ரொம்ப பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எனக்கு என்ன இருக்கு?
ஏன் உனக்கு தெரியாதா பாஸ்?
மதி, இங்கே என்ன பண்ணுறீங்க? உங்களை நான் எவ்வளோ நேரம் தேடிட்டு இருக்கேன் தெரியுமா? வந்தப்போ பார்த்தது. வாங்க, லேட் ஆயிடுச்சு. ஓ, நீங்களே மீட் பண்ணிக்கிட்டீங்களா?
இவங்கள தெரியுமா?
எப்பா பரவாயில்லையே, சீக்கிரமாவே வந்துட்ட. மீட்டிங்லாம் முடிஞ்சுதா?
I ஐம் சாரிடா.
என்னைக்கு தான் என் கூட ஃப்ரீயாக வந்திருக்க போறியோ? எப்போ பாரு இந்த ரூமில் லேப்டாப் தான். ஆஃபீஸ் விட்ட வீடு, வீடு விட்டு ஆஃபீஸ். முடியல.
மாலினி யாரு?
ஓ சாரி மதி, மறந்துட்டேன். இவன் தான் என் ரெண்டாவது அண்ணன், பேர் இதயன். அண்ணா, இவங்க தான் one of my favourite and close friend. இங்கே வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சிருக்காங்கன்னு சொன்னேன்ல, அதில் ஒன் ஆஃப் the favourite, பேர் இந்துமதி.
மாலினி, பேர் என்ன சொன்ன?
ம் இதயன்.
சரியா போச்சு.
இதயம் இல்லாதவருக்கும் யார் இதயன் பேர் வச்சது?
என்ன?
ஆ ஒன்றும் இல்லை.
பாஸ் லேட் ஆயிடுச்சு.
என்னடா வெத்தலை பாக்கு எதுவும் வச்சு வளைக்கணுமா, இல்லை உங்கள் அம்மா இங்கே வரணுமா? எவ்வளோ நேரம் உனக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்குது?
சாரி பாட்டி.
ம் ம் சீக்கிரம் போ, அங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
வாங்க பாஸ் போகலாம். பாஸ்.
நிலா உனக்கா வெயிட்டிங்.
டார்லிங்.
அங்கே இரு, வரேன்.
மதி மதி போகலாமா?
ம் ஆ மாலினி நீ போ, வருவா.
சீக்கிரம் வாங்க.
ம் என்னடா ஒரு மாதிரி இருக்க? ம் அது ஒன்றும் இல்லை பாட்டி. எனக்கா ஒன்று பண்ணுவியா? சொல்லுங்கள் பாட்டி. பார்ட்டிலாம் முடிஞ்சதுக்கப்புறம் வெயிட் பண்ணுறியா? நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஆ ஆ ஓகே பாட்டி. சரி இப்போ வா போகலாம். ம் போகலாம் பாட்டி. ஷைலு வரேன்னு சொன்னா. ம் ரெண்டு பேர் வாங்க, நான் முன்னாடி போகிறேன். ம் ஓகே பாட்டி. மாலினியோட அண்ணனா இவனா? ஐயோ வீட்டுக்குள்ளே வந்துட்டோமா? எல்லாரும் எங்கே போனாங்க என்ன விட்டுட்டு? இந்த ரவுடி எங்கே போனா? நானும் எல்லா இடத்துலையும் தேடுறேன், ஆளையே காணோம். என்ன யாரையுமே காணோம். ஆ தடி சி ஃபோட்டோ.
ஏய்,
அம்மா.
அடி உன் மூச்சினை மெல்ல நான் கேட்கிறேன். அந்த ஓசைக்கு இணையான இசை இல்லையே. தன் கூந்தல் முடி கொஞ்சம் அசைகின்றது. ஆசை பெற்று நடனங்கள் இணையில்லையே. சிற்பம் கவிதை ஓவியம் ஒன்றும் பெண்ணே நான் உன்னிடம். நீ மட்டும் என் நெஞ்சை மயக்க.
உன் பேர் என்ன? உன் பேர் என்ன? ஏய், கஷ்டம் தான் போல, பேருக்கே இவ்வளவா? வாங்க அங்கிள், வாங்க ஆண்டி. லேட் ஆயிடுச்சாப்பா?
நோ நோ அங்கிள், பரவாயில்ல, இப்போ தான் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்க அங்கிள் வாங்க. வேலாயுதம்.
மன்னிக்கணும், லேட் ஆயிடுச்சா?
அச்சோ அப்படிலாம் இல்லைங்க, வாங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். வாங்க வாங்க, உள்ளே வாங்க. இவங்க உங்கள் மிஸ்ஸஸா?
ஆமாம், இவன் என்னோட ஒய்ஃப், அவ என் ரெண்டாவது பொண்ணு.
வணக்கம்.
ம் வணக்கங்க.
Hi aunty, hello uncle. Sudar. Hi.
டேய்,
அப்பா
இந்த அங்கிளோட பொண்ணா? இவதான் என் ஃபர்ஸ்ட் பொண்ணு தேன்மொழி.
ஓ அப்படியா? இவன் மாலினியோட ஃப்ரெண்டாச்சே, ஆல்ரெடி இன்ட்ரடியூஸ் ஆகிட்டோம், அப்படிதானம்மா?
ஆ
ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டேன். அதான் ஷைலு இருக்கால, அவளும் இவளும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஷைலு கூட வீட்டுக்கு வரும்போது ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க போல. அதான் கா சீக்கிரமாக போகணும்னு கேட்டாங்க, அதான் அனுப்பிச்சு வச்சேன். ஐயோ பரவாயில்ல வேலாயுதம், இது உங்கள் வீடு மாதிரி, எப்போனாலும் வரலாம் போகலாம். மகாலட்சுமி மந்திரி இருக்கா உங்க பொண்ணு. அங்கிள் பேர் என்ன சொன்னீங்க? என்னடா? தேனு, தேன்மொழி.
அப்பா
ஓகே அங்கிள். டேய் இல்லை டாடி, சரியாக கேட்கல, அதனால தான். அம்மா இதே தான் வந்துட்டாங்க.
வாங்க உள்ள வாங்க போகலாம். எங்க?
ம் நான் பார்த்துக்கிறேம்மா. வேலாயுதம் வாங்க, உள்ள வாங்க. வாடா.
வாங்க போலாம், அவங்க போயிட்டாங்க. அவ தான் அவ ஃப்ரெண்ட்ஸோட இருக்கால. ஆமாப்பா நான் இங்கே இருக்கேன்.
ம்
எக்ஸ்கியூஸ் மீ மாலினி.
ஐயா. ஆ இதோ அங்கே இருக்கா பாருங்க.
Thank you.
ஏன் நோ ப்ராப்ளம்.
ஆளை பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்கான், நம்மளை வேற பார்த்து சிரிக்கிறான். என்ன மாலினி?
ம்ஹும்.
தேன்மொழி.
ஐயோ
ஏங்க ஹனி? ம் ம் பேரை சொல்ல மாட்டேன். நீங்கள் பேரை கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா? வாட்ச்.
இங்கே என்னத்தா பண்ற? இல்லை அப்பா கூப்பிட்டாங்க. வா போவோம். ம் ம் வா போவோம். ஆ ஆ
சிவ வேற ஓட ஓட வந்து எதுக்கு எடுத்து விட்டுறான். சிவனுக்கு தான் முதல் பண்ணணும்.
நினையாதது சேர்க்க போறோமே ஒரு வெள்ளி கொலுசு போல. வார்த்தை தேவையில்லை, வாழும் காலம் வரை பார்வை பார்வை மொழி பேசுமே.
Baby happy birthday.
Thank you darling.